ஹலோ மக்களே, சிங்கப்பூரில் பணிபுரிய ஓர் அரிய வாய்ப்பு. இருபத்தொன்று வயது முதல் முப்பது வயதினர் வரை அனைவர்க்கும் இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பிளஸ் டூ படித்தவரா நீங்கள்? குடும்ப சூழ்நிலையில் மேல்படிப்பு படிக்க முடியாமல் போனதா? கவலை வேண்டாம். Plus two pass, fail, diploma, I T I, engineering மட்டும் அல்லாமல் என்ன டிகிரி முடித்திருந்தாலும் அவர் அவர் எஜ்யூகேஷன்க்கு ஏற்றது போல் சம்பளம் வழங்கப்படும். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, என்ன செய்றதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். அங்க தமிழ், இங்கிலீஷ், பிரெஞ்ச்னு எல்லா மொழியினரும் இருப்பாங்க. எங்களுக்கு வேலை பற்றி ஒண்ணுமே சொல்லலையே, நீங்க சொல்லுற வேலை எங்களுக்கு தெரியலனா என்ன செய்றதுன்னு கேக்குறீங்களா? கவலைய விடுங்க, நம்ப சென்னைல இருக்குற இன்ஸ்டிடியூட் மூலம் உங்களுக்கு ட்ரெய்னிங் குடுப்பாங்க. அதிக பட்சமா அறுபது நாள் வரை ட்ரெய்னிங் இருக்கும். ஒரு வேல இந்த வொர்க் பத்தி உங்களுக்கு நல்ல தெரிஞ்சிருக்கு அப்படினா, ஒரே மாசத்துல எல்லா பிராசஸ்யும் முடிச்சி ஃப்ளைட் ஏத்தி சிங்கப்பூர்கு அனுப்பி வைப்பாங்க. அங்க போய் யார பாக்குறது, எங்க தங்குறதுன்னு நெனச்சி தயங்குறீங்களா? உங்க கூடவே ட்ரெய்னர் ஒருத்தர் வந்து, நீங்க எங்க வேலை பாக்கணும், எங்க தங்கணும்னு எல்லாத்தையும் சொல்லி கொஞ்ச நாள் உங்க கூடவே தங்கி இருந்து உங்கள பிளேஸ்மென்ட் பண்ணிட்டு தான் ரிட்டர்ன் வருவாங்க. என்ன வேலைன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்களோ, சொன்னா மாதிரி அதே வேலைதான் இருக்கும். சிலர் மாதிரி ஏமாற்று வேலை இருக்காது. இந்த வேலை வாய்ப்பு பற்றிய முழு விவரத்திற்கு கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் வெளிநாட்டு பயணத்தை தொடங்குங்கள்.